இன்றைக்கி சிக்கன் வறுவலுக்கு நான் 400 கிராம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இந்த பொடியெல்லாம் நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறலாம். நம்ம வறுக்கும் போதே அந்த பொடிண்ட மணம் வரும் ஜம்முன்னு. அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கிறோம். நாங்கள் இப்போ வறுத்தாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இது மேலேயே நம்ம இப்போ சிக்கன் வறுத்தோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கிறோங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நம்ம இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இதில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயும் ஒரே மாதிரி சிக்கன் வறுவல் பண்ணாமல் இந்த மாதிரி இன்றைக்கி நான் வைக்கிற ஸ்டைலில் நீங்கள் சிக்கன் வறுவல் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சு சாப்பிட தோணுங்க. சிக்கன் எடுத்தாலே இந்த மாதிரி வறுவல் பண்ணி சாப்பிட தோணும். டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து எடுத்துக்கிறலாம். இப்போ நல்லா கலந்து மசாலா எல்லாம் நல்லா சிக்கனில் பிடிக்கிற மாதிரி பிரட்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. நல்லா மசாலா எல்லாம் நல்லா ஒட்டி பிடிச்சிருக்குங்க. இதை நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்களாக்க நீங்கள் 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. வறுக்கிறதுக்கு டைம் இருக்குன்னா. இல்லை நம்ம உடனே நம்ம மசாலா தடவி வறுக்கணுன்னாலும் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ சிக்கன் வறுவலை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனை நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க.
இன்றைக்கி நான் போட்ட மசாலா மாதிரியே இன்றைக்கி நீங்களும் இதே போல் சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி வறுவல் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வறுக்கும் போதே காலி ஆயிரும். அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. அடிச்சிக்கவே முடியாது. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.